இளமை காலத்தில் பல்வேறு விதமான துன்பங்களை, வேதனைகளை, தாங்க முடியாத பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு யாராவது பிள்ளைகள் உங்களோட வாழ்க்கை பயணத்தில் போய்கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான செய்தி இது. அன்பார்ந்தவர்களே, இது இளைஞர்கள் மட்டுமல்ல, சில வேளைகளில் குழந்தைகளாக இருக்கலாம், சிறுவர்களாக இருக்கலாம், சில வேளைகளில் இளைஞர்கள், இளம் வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தாங்க முடியாத வேதனைகளையும் பிரச்சனைகளையும் சவால்களையும் நீங்கள் சந்தித்து சந்தித்து உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் போய்கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால், இவற்றிற்கு எல்லாம் ஒரு நிச்சயமாக ஒரு பெரிய காரணம் உண்டு. ஒரு பெரிய திட்டம் ஒன்றை இறைவன் வைத்திருக்கிறார். ஒரு பெரிய நல்ல திட்டம் ஒன்றை வைத்திருக்கிறார். சின்ன வயதில் காயப்படுவது அல்லது வேதனைகளால் கடந்து வருவது என்பது இறைவன் உங்களை ஒரு மிக பெரிய அளவிற்கு உயர்த்துவதற்கு உங்களை அவர் தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த செய்தியை நீங்கள் சரியாக உங்களோட உள்ளத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். சில வேளைகளில் நீங்கள் அநியாயமான முறையில் நடத்தப்படலாம். சில வேளைகளில் நீங்கள் ஏமாற்றப்படலாம். சில வேளைகளில் தாங்க முடியாத வேதனைகள், நோய்களூடாக நீங்கள் இந்த காலங்களை கடந்து கொண்டிருக்கலாம். சில வேளைகளில் நீங்கள் தனித்து விடப்படலாம். என் அன்பார்ந்த பிள்ளைகளே, மனம் தளர்ந்து போகாதீர்கள். இறைவன் உங்களுக்காக மிகப்பெரிய திட்டம் ஒன்றை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்துக்காக உங்களை அவர் தயார்படுத்துகிறார். என்று சொன்னால், நீங்கள் சந்திக்க இருக்கிற அந்த பெரிய பெரிய விடயங்களுக்கு அது சந்திப்பதற்கான அந்த தைரியத்தையும் அதுக்கு வேண்டிய அந்த பலத்தையும் நீங்கள் பெறணும் என்று சொன்னால், நீங்கள் வேற லெவலில் உருவாக்கப்படணும். நாங்கள் வேதாகமத்தில் பார்க்கிறோம், இந்த மாதிரியாக பலரை, பல பெரிய பெரிய உயர்ந்த மனிதர்களை வேதாகமத்தில் ஆண்டவர் உயர்த்துவதற்கு முன்னர் அவர்களுடைய இளமை காலத்தில் அவர்கள் பல்வேறு விதமான வேதனைகளுக்களால் அவர்கள் கடந்து வந்தார்கள். சில வேளைகளில் அநியாயமாக அவர்கள் தீர்ப்பிடப்பட்ட நிலைகள், வேதனைகள், நோய்கள், சில வேளைகளில் தனித்து விடப்பட்டது. பழைய ஏற்பாட்டில் நாங்கள் பார்க்கக்கூடிய அந்த ஜோசேப் என்று சொல்லக்கூடிய அந்த மகனுடைய வாழ்க்கையில் அநியாயமாக அவன் மீது எல்லோரும் பொறாமைப்பட்டு அவனை கொல்வதற்காக அவன் அவருடைய குடும்பத்தாலேயே ஒதுக்கி வைக்கப்படுகிற நிலை.
புறக்கணிக்கப்படுற நிலை வந்து. ஆனால் ஆண்டவருடைய அருள் எப்பொழுதும் அந்த ஜோசேப்போடு கூட இருந்தது. இறைவன் அவரை உயர்த்துவதற்கு முன்னாடி அவர் இந்த ப்ரோசஸ் ஊடாக, இந்த வழியினூடாக அவர் செல்ல வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஆன்மீகத்தில் வந்து நாங்கள் பாவிக்கிற ஒரு அழகான ஒரு வார்த்தை இருக்கு, த wounded healer அப்படின்னு சொல்லி. காயப்பட்டவர்கள் தங்களோட காயங்களை குணமாக்கி அவர்கள் மருத்துவராக மாறுகிற நிலை. ஆண்டவர் இயேசு சிலுவையில் அவர் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது ஏராளமான காயங்கள் பட்டிருந்தார். ஆனால் இன்றைக்கு வந்து ஆண்டவர் குணமாக்குகிற ஆண்டவராக இருக்கிறார். அந்த காயங்கள் எல்லாம் அவர் குணமாகி அவர் குணமாக்குகிற ஆண்டவராக அவர் மாறியிருக்கிறார் என்று சொன்னால், நண்பா அந்த சகோதர சகோதரிகளே, அதில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து அவர் அவருக்கு எதிராக செய்த எல்லோரையும் மன்னித்தார். அது ஒரு விடயம். இந்த செய்தி சில வேளைகளில் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கும். உங்களுக்கு விரோதமாக செயல்பட்ட ஒவ்வொருவருக்கு எதிராக ஒவ்வொருவரையும் நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்பது. அதே போல் இந்த கடினமான காலத்தில் நாங்கள் இலகுவாக நாங்கள் மனம் தளர்ந்து போக முடியும். சில வேளைகளில் மனம் உடைந்து போய் எங்களோட வாழ்க்கை பிழையான பாதைகளில் போக முடியும். ஆனால் ஆண்டவர் உங்களை தெரிந்து எடுத்து ஒரு அற்புதமான காரியத்துக்கு உங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் பொறுமையோடு அவரை இறுக்கமாக பிடித்து கொண்டு ஒரு நாளுக்கு ஒரு அடி என்று சொல்லி, one day at a time, one step at a time என்று சொல்லி எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் முன்னுக்கு போகணும். என்ப அந்த பிள்ளைகளை, மனம் தளர்ந்து போகாதீர்கள். அவர் உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டங்கள் மிகப்பெரியவை. அந்த திட்டத்தை அவர் நிச்சயமாக காட்டுவார். நீங்கள் அநீதியாக நடத்தப்பட்ட தருணங்கள், நீங்கள் புறக்கணிக்கப்பட்ட தருணங்கள், தனித்து விடப்பட்ட நேரங்கள், நீங்கள் செய்யாத காரியத்திற்காக நீங்கள் தீர்ப்பிடப்பட்ட தருணங்கள், சில வேளைகளில் நீங்கள் நோயில் விழுந்திருக்கிற தருணங்கள், மற்ற பிள்ளைகளைப் போல என்னால் எதுவும் செய்ய முடியாமல் இருக்கு என்று சொல்லி மனம் உடைந்து போயிருக்கிற நேரங்கள், நிச்சயமாக இதோட முடிவதில்லை உங்களுடைய வாழ்க்கை. இறைவன் உங்களை உயர்த்த இருக்கிறார். மற்றவருக்கு முன்னாடி நீங்கள் ஒளிர்கின்ற பிரகாசமான அந்த வெளிச்சமாக, நம்பிக்கை கொடுக்கின்ற வெளிச்சமாக நீங்கள் எழுந்து நிற்கும் பொழுது, நீங்கள் உயர்ந்து நிற்கும் பொழுது, நீங்கள் எழும்பி நிற்கும் போது நம்பிக்கை நட்சத்திரமாக நீங்கள் இருப்பீங்க. உங்களால் புரிந்து கொள்ள முடியும். உங்களைப் போல அல்லது உங்களை விட வேதனையான வேதனையான அனுபவத்துக்குள்ளால கடந்து வருகிறவர்களுக்கு நீங்கள் உறுதுணையான நம்பிக்கை கொடுக்கிற, அவர்களை தாங்குகிற அந்த தூண்களாக நீங்கள் இருப்பீங்க. அதற்காக ஆண்டவர் உங்களை திடப்படுத்துகிறார், உறுதிப்படுத்துகிறார். இந்த புடமிடப்படுகின்ற திடப்படுத்துகிற நெருப்பு உங்களை சுட்டெரிக்கிற இந்த காலத்தில் மனமுடைந்து போகாமல் தைரியமாக நாங்கள் முன்னேறுவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் இறைவன் தானே தாங்கிக் கொண்டு இந்த காலத்துக்கு வேண்டிய அந்த வல்லமையை இறைவன் தானே உங்களுக்கு தந்து அவரால் அற்புதமான முறையில் தெரிந்து கொள்ளப்பட்ட என் அன்பு பிள்ளைகளே, அவருடைய அருளும் இரக்கமும் உங்களை தேற்றட்டும், உங்களை தாங்கிக் கொள்ளட்டும். உங்கள் கண்ணீர் எல்லாம் நிச்சயமாக மறைந்து செல்லும் நாள் மிக அண்மையில் இருக்கு. அந்த வெளிச்சமான, அந்த மகிழ்ச்சியான அந்த நாள் மிக அண்மையில் இருக்கு. நீங்கள் உயர்ந்து ஒளிர்கின்ற அந்த நாள் மிக அண்மையில் இருக்கு. நம்பிக்கையோடு நாங்கள் முன் செல்வோம். ஆமேன், ஆமேன்.